தென்காசி மாவட்டம் ஆசிர்வாதபுரம் பரிசுத்த பேதுரு ஆலயத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவானவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே போன்று எருசலேம் வீதியிலே பவனியாக சென்று, கழுதையின் மேல் பவனியாக சென்று பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். அதே போல தெய்வ பிள்ளைகளாகிய நாங்களும் ஆசீர்வாதம் பரிசுத்த பேதுரு ஆலயத்தின் சார்பாக ஓசன்னா, தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று சொல்லி வீதிகளில் பாடி சென்று வர கர்த்தர் உதவி செய்தார். இதிலே பங்கு பெற்ற அனைத்து பிள்ளைகளுக்கும் கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான பிள்ளைகள் பங்கு பெற்று தேவனை மகிமைப்படுத்தினார்கள். தேவ ஆசீர்வாதம் இந்த பட்டணத்துக்கும் இதை பார்க்கின்ற கேட்கிற அனைவருக்கும் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். நன்றி.
ஹோசன்னா, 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 ஹோசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்னப்பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்னப்பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா, ஓசன்னா. சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா, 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 ஓசன்னா.